அதே போல இன்னைக்கு கொள்கை ரீதியாக வழிகட்டை நோக்கி அழைக்கக்கூடிய பல செயல்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம தாங்க காப்பாற்றணும். நம்ம இளைஞர்களை பள்ளிவாசலை நோக்கி அழைக்கக்கூடிய நன்மக்களாக நாம் தான் இருக்க வேண்டும். சமீபத்திலே ஒரு பாடகர் ஒருத்தர் இறக்கிறார். அவர் இறந்த உடனே ஒரு இஸ்லாமியர் அவர்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க. அந்த இஸ்லாமியர் யாருன்னு கேட்டா ஒரு அரசியல் கட்சியில பேச்சாளரா இருக்கிறாரு, மக்கள் அறியப்பட்டவர். அவர் அரை மணி நேரம் பேட்டி கொடுக்கிறார். என்ன தெரியுமா? இந்த பாடகர் சாதாரண ஆள் கிடையாது, இவர் மாதிரி ஒண்ணு உண்டுமா? பேட்டி கொடுக்கக்கூடிய ஆள் யாரு நீங்க பாருங்க. இதுல நம்ம இளைஞர் எப்படி வழிகெடுவாங்கிறது சொல்ல வர்றேன். எப்படி வழிகெடுவாங்கன்னா, யாரை முன்மாதிரியாக பார்க்கிறார்களோ அவர்கள் கொள்கையற்றத்தனமாக கேடுகட்டத்தனமான கருத்துக்களை இலகுவாக சாதாரணமாக விதைத்தால் அது சரிதான் என்று நம்முடைய இளைய சமுதாயத்தினுடைய உள்ளத்திலே பதிந்துவிடும். அந்த பாடகரை பற்றி சொல்லுகிறார், அரை மணி நேரம் விளக்கம் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்னா, இவர் மாதிரி ஒரு பாடகர் உண்டுமா? இவர் என்ன மாதிரி பாடகர் தெரியுமா? யாரு? முஸ்லிம் பிரதிநிதி. அரை மணி நேரம் பேட்டி கொடுக்கிறாரு. நாற்பது வருஷமாக இவருடைய பாடல் தான் மன அமைதியை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறாரு. குர்ஆன்ல அல்லாஹ் மன அமைதியை சொல்றான். அல்லாஹ்வினுடைய நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. கவனித்துக் கொள்ளுங்களாலா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறும். சினிமாவால, பாட்டால, கவிதையால, வரிகளால அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மனிதனுடைய வயிற்றில் சீல் நிரம்பியிருப்பதை விட, சீல்கள் ஒரு மனிதனுடைய வயிறு சீலால் நிரம்பியிருப்பதை விட கவிதை மோசமானது, கேடானது. நல்ல கவிதை இருக்கிறது, கவிதைங்கிற பேர்ல பெண்ணை கொண்டு வானாக்குறது, நிலவாக்குறது, நிலா மாதிரி நீ இருக்கிற, கடல் மாதிரி இருக்கிற, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை கொண்டு எப்படி ஆக்கிடுவான்? உலகத்துல பெண் இல்லாட்டா உலகமே இல்லைங்கிற மாதிரி இன்னைக்கு பாடல் வரிகள் இருக்கிறதா இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியுமா?